கன்னிராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கன்னிராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டகசனி அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ கண்டகசனியா, அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்டகசனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்கிறது உண்மைதான். அது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடையாது. ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்குமே தவிர எல்லாரும் இதை நினச்சி பயப்பட தேவையில்லை. அப்படி இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ராகு பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதன் மூலமாக உங்களுக்கு அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைஞ்சு குரு பகவானுடைய பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே கிடைக்க போகுது. கடந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சரியாக இருந்திருக்காது. இப்போ வேற பார்த்தீங்கன்னா வந்து கண்டகசனி வேற ஆரம்பிச்சிருச்சு, எங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரங்க ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய இடத்துல பிரச்சனையும் கஷ்டங்களையும் நிறைய கன்னிராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அது அனைத்தும் முழுவதுமாகவே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு கன்னிராசிக்காரங்க நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கல சாமி அப்படின்னு தான் நிறைய கன்னிராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து கூட இருக்கிற நபர்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே கன்னிராசிக்கு கிடையாது.
உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேறையா இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே நிச்சயமாக கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஆயிருது. ஆனால் கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க தான் நீங்கள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் இரண்டாவது மறுமணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில், வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல, எங்களுக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரங்க சொல்லிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியாதுக்குள்ள விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் இந்த கன்னி ராசினாவே அதை காதல் ராசின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காதலில் மிகப்பெரிய சிக்கலும் பிரச்சனையும் நிறையவே சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கன்னிராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு மனக்கசப்பு மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிரும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து கேஸ்ட் வேற, வசதி கம்மியாக இருக்குது, வேலை இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு ரீசனால சொல்லி அவங்களும் வந்து வேண்டாம் நிராகரிச்சிருவாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த காதல் கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது.
பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி உங்கள் வீட்டில் கூடிய நபர்கள் எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. பெரியவங்க எல்லாமே என்னடா சொந்தக்காரங்க வீட்டில் எல்லா வீட்லேயும் ஃபங்க்ஷன் நடக்குது, நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரலான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையப் போகுது. நீ வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரர் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக்கு வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், சொத்து பத்து வாங்கி போட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சி மூலமாக கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீங்கள் இப்போ போய் கன்னிராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக கடனாக சொல்லுவாங்க. கடனை கடனால் வந்து அதிகமாக ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேங்க, வட்டியே கட்ட முடியலைங்க அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு நிச்சயமாக நீங்கள் போக போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கன்னிராசிக்காரங்களை ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலக போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் போவாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம்னு செலவாயிட்டே இருக்கும். அடிக்கடிக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு இந்த உடல் சார்ந்த பிரச்சனையால் நிறைய தொந்தரவுகளை சந்திச்சிருக்கிறீங்க. இனி இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. கன்னிராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் உங்களை கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல முன்னோடின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கன்னிராசிக்காரங்க தான். தங்கிட்ட ஒரு பத்து ரூபா இருந்தாலும் சரி அதனே உடனே வந்து கொடுத்துருவாங்க. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க.
இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த தடைகள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் ஒருவர் வரப்போகிறார். அந்த நபர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பராக இருக்கலாம், இல்லை வந்து உங்களுடைய காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சொந்தக்காரர்களாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இவங்களே உங்களை கண்டிப்பாக வழிநடத்த செல்வாங்க. எனக்கு நாட்கள் ஒரு தடுமாற்றத்துடைய கன்னிராசிக்காரங்க இருந்தீங்க. இனி இவர்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ட்ரி ஆகும்போது நிச்சயமாக வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் போக போகிறீங்க. அந்த நபர் விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வரப்போகிறார்.